வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த சேனலுக்கு கண்டிப்பாக இப்போ பண்ணிக்கங்க. ஓகே, நம்ம நிறைய மனதை பற்றி, வாழ்க்கையை பற்றி, வாழ்க்கையில் ஏற்படும் சவால்கள் பற்றி, நம்ம மனதை எப்படி இன்னும் கொஞ்சம் மாற்றி அமைத்து கொள்ளலாம், இது மாதிரி நிறைய நம்ம பேசுகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, இன்னைக்கு நான் பேச போகிற தலைப்பு என்னன்னு தலைப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பிஸியாக இருக்கீங்களா இல்லை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஒரு தலைப்பு. உங்களுக்கே வந்து தோணும், இது என்ன கேள்வி, இது நம்ம பிஸியாக இருக்கோம்னாலே வேலை செஞ்சுட்டு இருக்கோம் தானே அர்த்தம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் உண்மை அது இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாள் முழுக்க ரொம்ப ஏதோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அவங்கள கேட்டிங்கன்னா, ஐயோ எனக்கு நேரமே இல்லை, இது பண்ணீங்களா, அது பண்ண, அவங்கள அவங்கள பற்றி இது தெரியுமா, இல்லை இந்த படம் பார்த்தீங்களா, இல்லை ஏதாவது நீங்கள் கேட்டு பாருங்களேன், ஐயோ எனக்கு நேரமே இல்லை, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், ரொம்ப பிஸியாக இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னா எந்த வேலைகளையும் செஞ்சு முடிச்சாங்களான்னு பார்த்தீங்கன்னா அது இருக்காது. கன்ஸ்ட்ரக்டிவாக முடிச்சிட்டோம், இதை இதை முடித்தோம் இதை முடித்தோம்னு சொல்ல முடியுமானா இருக்காது. நீங்கள் உங்களை பற்றியே யோசிங்க, அடுத்தவங்கள விட்டுருவோம், உங்களை பற்றி யோசிங்க. நம்ம ரொம்ப பிஸியாக இருக்கோமா இல்லை உண்மையாகவே வேலைகளை செய்து முடிக்கிறோமா அப்படிங்கும்போது ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஜஸ்ட் பிஸியாக இருக்கிறதுங்கிறது என்னன்னா, திரும்ப திரும்ப ஒரே வேலையை நம்ம வந்து முடிக்க முடியாமல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, பாதி செய்யறது, திரும்பி மீதி இன்னொரு வேலையை பண்ணிட்டு வர்றது, திருப்பி இந்த வேலையை ஆரம்பிக்கிறது, மறுபடியும் வேற ஏதாவது கவனிக்கிறது, திருப்பி ஒரு ஃபோன் கால், இப்படியே போகும்போது என்ன ஆகும்னா ஒரு நிமிஷம் கூட நம்ம வந்து அமைதியாக உட்கார்ந்துருக்க மாட்டோம். நம்ம ஓய்வாக இருக்கோம்னு நான் சொல்லலை, நீங்கள் ஓய்வாக இருக்கீங்கன்னு நான் கண்டிப்பாக சொல்லலை. அதே சமயம் பரபர பரபரபரன்னு இருப்பீங்களே தவிர நாள் வந்து ஓடிடும். நேரம் வந்து யாருக்காகவும் நிற்காது இல்லையா? நேரம் போயிட்டே இருக்கும், சாயங்காலம் ஆகிடும், இரவாயிடும். அப்புறம் யோசிச்சு பார்த்தோன்னா, அடடா இன்னைக்கு இதை பண்ணலான்னு நினச்சோம் பண்ணலையே, அந்த வேலையை முடிச்சிடலாம்னு நினச்சோம் முடிக்கலையே, அப்படியே அந்த பெண்டிங்காக இருக்கிற வேலை பெண்டிங்காகவே இருக்கே, நம்ம எப்போதான் இதை முடிக்கிறது, நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம், எப்படி போச்சு இந்த நாள் அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறி மனசுல வரும். இது உங்களுக்கு நடந்திருக்கா இல்லையான்னு யோசிச்சு எனக்கு கமெண்ட்ஸ்ல நீங்க எழுதணும். கண்டிப்பா எல்லாருமே எழுதுங்க. ஏன்னா அந்த எழுதும்போது உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத நீங்களே வந்து ஒத்துக்கிறீங்க. நம்ம ஒரு பிரச்சனை என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டாதான் சரி செய்து கொள்ள முடியும். அதனால எழுதுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு நிலை இருக்குன்னு வச்சுப்போம். நம்ம பரபரப்பரன்னு இருக்கோம், நேரமே இல்லை, பிஸியா இருக்கோம், ஆனா நம்ம நினைச்சபடி எந்த வேலைகளும் முடியல அப்படின்னா இதை எப்படி நம்ம சரி செய்யறது? இந்த ஓடிக்கிட்டே இருக்கிற குதிரையை ஒரு கடிவாளம் போட்டு எப்படி பின்னுக்கு கொஞ்சம் இழுத்து நிறுத்துறது? அதை கொஞ்சம் நிக்க வச்சாதான் யோசிக்கவே முடியும், அப்புறம் தான் நம்ம மாத்திக்க முடியும். அதை எப்படி செய்யலாம்? மூணே மூணு பாயிண்ட் சொல்றேன், ட்ரை பண்ணி பாருங்க. உங்க அனுபவத்தை எனக்கு கண்டிப்பா எழுதுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இதை வந்து இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி பண்றது நல்லது. ஒரு தியானம் மாதிரி உட்காந்து கொஞ்சம் அமைதியாக நீங்க தனியா உட்காந்து பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு நோட் புக் வச்சுங்க, இல்லை இப்பெல்லாம் வந்து மொபைல்லேயே டைப் பண்ணி வச்சு நோட்ஸ் நம்ம பண்ணிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியும் குறிச்சிக்கலாம். இல்லை ஒரு சின்ன நோட் புக், ஒரு பென்சிலோ பென்னோ வச்சு கூட நீங்கள் எழுதிக்கலாம், எப்படி வேணாலும். மூணே மூணு பாயிண்ட். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நீங்கள் எழுதணும்.
என்னன்னா, அந்த இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த நாள் முழுக்க முடிஞ்சு போயிடுச்சு இல்லையா? ஸோ அந்த முதல் பாயிண்ட் என்னன்னா, இன்னைக்கு முழுக்க நம்ம காலையில் எழுந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம என்னெல்லாம் பண்ணோம். இதை நீங்கள் எப்படி எழுதணும்னா, சும்மா இதை பண்ணால் அது பண்ணோன்னு இல்லை, டைம் ஃப்ரேமோடு எழுதணும். இப்போ ஆஃபீஸ்லலாம் இஓடின்னு சொல்லுவாங்க, எண்ட் ஆஃப் டே ஸ்டேட்மெண்ட்டும்பாங்க. அந்த எண்ட் ஆஃப் டே வேலையை முடிச்சுட்டு போகும்போது அன்றைக்கி என்னெல்லாம் பண்ணோன்னு எழுதி வச்சுட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கே இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வாங்க. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னே நம்ம எழுதுகிறோம், காலையில் அஞ்சரை மணிக்கு எழுந்தோம், நம்ம என்ன பண்ணோம், கரெக்டாக யோசனை பண்ணி டைம் வந்து விடாமல் எந்த டயத்தையும் நம்ம வந்து இப்போ என்ன பண்ணோன்னே தெரியலன்னு இருக்கக்கூடாது, யோசித்து எழுதணும். அந்த டைம் அந்த பதினஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் நம்ம என்ன பண்ணோம் வரிசையாக எழுதுனீங்கன்னா உங்களுக்கு அப்போ எழுதும் போதே புரிஞ்சிடும் எங்கெல்லாம் நம்ம வந்து தப்பு பண்ணியிருக்கோம். தப்புங்கிறது நான் வந்து பெரிய தவறுன்னு சொல்லலை, பட் சில சமயம் என்ன ஆகும்னா, இப்போ காலையில் ஒரு டீ போடுவீங்க, டீ குடிக்கலாம், நிறைய பெண்களுக்கு இந்த பிரச்சனை, டீ குடிக்கலான்னு உட்காரும்போது ஃபோன் எடுத்து பார்ப்பாங்க. அப்போ ஃபோன் எடுத்து பார்த்தா இம்மீடியட்டாக ஏதோ ஒன்று வாட்ஸ்அப் இருக்கும், ஃபேஸ்புக் இருக்கும், ஏதாவது இருக்கும். அதை பார்த்துக்கிட்டே டீ குடிச்சிட்டு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் லேட் ஆகிடும். அதுக்கப்புறம் போய் அவசர அவசரமாக குளிக்கணும், அவசர அவசரமாக சமையல் பண்ணணும். இப்போ சமையல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வேறு ஏதாவது பிரச்சனை, அதை போய் பார்க்குறது, அதை முடித்தோடனே சரி மல்டி டாஸ்கிங் அப்படிங்கிறது வேறு. மல்டி டாஸ்கிங்கிறது பிளான் பண்ணி நம்ம அடுப்பில் குக்கரை வச்சா அந்த நேரத்தில் இன்னொன்று பண்ணலாம்னு நினைக்கலாம். ஆண்களாக இருந்தாலும் நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு வேலை முடிக்கிறதுக்குள்ளே இந்த குழந்தைய கொண்டு போய் பஸ் ஏற்றிட்டு வந்துடலாம், இந்த வேலையை முடிக்கலாம், அதை பண்ணலாம். அது மல்டி டாஸ்கிங் பிளான் பண்ணி பண்ணுறது. பட் நான் சொல்கிறது எப்படின்னா, ஒரு வேலை செய்யும் போதே mind இன்னொன்றில் போயிடுறது, டிஸ்ட்ராக்ட் ஆகி போகிறது. இப்போ அதில் போய் நம்ம ஆரம்பிக்கிறது, திருப்பி அதையும் முடிக்க முடியாம ஐயோ இதை விட்டுட்டு போயிட்டோமேனு இதை முடிக்கிறது, திருப்பி இதுலேருந்து வேற அடுத்தது யார்கிட்டயாவது பேசிகிட்டு இருக்கிறது. இப்படி போகும்போது இதை நீங்கள் எழுதும்போது உங்களுக்கே தெரியும், இது எல்லாருக்கும் பொதுவாக நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் வித்தியாசம்தான், ஒவ்வொருத்தருடைய அன்றாட வாழ்க்கையும் வெவ்வேறு விதம்தான். அதை நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு first number point number one. எங்கெங்கே நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணோம், எங்கெங்கே நம்ம வந்து குயிக்காக அதை முடிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. பாயிண்ட் நம்பர் டூ, இங்கே வந்து அந்த ஏற்கனவே எழுதியிருக்கீங்க இல்லையா, என்னெல்லாம் பண்ணோங்கிறத அதை நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அப்புறம் அதை நான் ஃபஸ்ட் பாயிண்ட்லேயே சொல்லிட்டேன், பட் செகண்ட் பாயிண்ட்டாக அதை வச்சுக்கோங்க. அதாவது இந்த இடத்துல நம்ம வந்து இப்போ ஒரு அது சமையல்னு சொல்ல முடியாது, எந்த வேலையாக இருக்கட்டும், இந்த இந்த வேலை நம்ம இந்த டைமில் வந்து இவ்வளோ ரெண்டு மணி நேரம் எடுத்தது ஒரு மணி நேரமாக குறைச்சிருக்க முடியுமா, இல்லை இந்த வேலை இந்த டைம்லேயே செய்யாமல் சாயங்காலமாக செஞ்சுருக்க முடியுமா, இல்லை இதை நம்ம காலையில் செஞ்சுருக்கலாமா, இல்லை இது எப்படி பண்ணியிருக்கலாமா, இல்லை கா வெளியில் போனோம் கடைக்கு போனோம் வரணும்னா அதை எப்படி மாற்றிருக்கலாம். இது உங்களுக்கு தான் தெரியும். எந்த வேலையை இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து எஃபிஷியண்ட்டாக பண்ணியிருக்கலாம், டைம் எஃபிஷியண்ட்டாக அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணி யோசித்து அதை எப்படி மாற்றிருந்தால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஓய்வு கிடச்சிருக்கலாம், அல்லது இன்னும் கொஞ்சம் சில வேலைகளை நீங்கள் செய்து முடிச்சிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றது பாயிண்ட் நம்பர் டூ.
இப்போ பாயிண்ட் நம்பர் த்ரீ, அதுதான் ரொம்ப முக்கியம். மூன்றாவது பாயிண்ட் என்னன்னா, இப்போ நாளைக்கு நம்ம என்ன பண்ணணும்? இன்னைக்கு அஞ்சரைக்கு எழுந்தோம், இப்போ பத்து மணிக்கு படுக்க போகும்போது இதுதான் நிலைமைன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. எவ்வளோ எவ்வளோ டைம் வேஸ்ட் ஆச்சு, எங்கெங்கே நம்ம mind வந்து டிஸ்ட்ராக்ட் ஆச்சு, கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ண முடியல, செஞ்ச வேலையை திரும்ப திரும்ப செய்கிற மாதிரி ஆச்சு, இதெல்லாம் அனலைஸ்லாம் பண்ணிட்டீங்க. இப்போ நாளைக்கும் அதே தப்பு பண்ணக்கூடாதுல்ல. இப்போ இத்தனை நாளாக அதே தப்பு ஒரு வேளை நடந்திருக்கலாம். இப்போ நாளைக்கு பண்ணும்போது நம்ம எத்தனை மணிக்கு எழுந்துக்கணும், அந்த எழுந்ததுலேருந்து என்னென்ன பண்ணணும், அதுக்கப்புறம் என்ன என்ன என்னன்னு வரிசையாக நீங்கள் எழுதுனீங்கன்னா அந்த குறிப்பிட்டு நீங்கள் எப்படி கொண்டு போகிறீங்களோ அதை முன் பிளான் பண்ணுறீங்க. அடுத்த நாள் எப்படி இருக்கணும்னு நீங்கள் முன்கூட்டி பிளான் போடுறீங்க. அந்த பிளான் படியே கொண்டு போங்க. முடிஞ்ச வரைக்கும் நைன்டி பர்சன்டாவது கொண்டு போய் பாருங்கள். அப்போ உங்களுக்கு புரியும் எந்தெந்த வேலை எவ்வளோ சீக்கிரமாக நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ இதை ஒரு பழக்கமாக கொண்டு வந்தீங்கன்னா, மூணு பாயிண்ட் தான் சொல்லியிருக்கேன், ரொம்ப கஷ்டம் இல்லை. தினமும் நீங்கள் செலவு செலவிட வேண்டியது இதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மேக்ஸிமம், அதுக்கு மேலே தேவைப்படாது. படுக்க போகிறதுக்கு முன்னே நீங்கள் எழுதிக்கிட்டால் கொஞ்சம் நல்லது, இல்லை மொபைலில் குறிச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை மனசுக்குள்ளே கூட பண்ணிக்கலாம். பட் எழுதினாதான் நம்ம மறுபடியும் அடுத்த நாள் எடுத்து பார்க்க முடியும். நேற்று என்ன எழுதினோம், இன்றைக்கி பெட்டராக இருக்கா இல்லையான்னு பார்க்கணும் இல்லையா? இப்போ டெய்லி எழுதும்போது நேற்று ரொம்ப குழப்பமாக நிறைய டைம் போயிடுச்சு. இப்போ இன்ன இன்னைக்கு நம்ம அப்படி பண்ணல, இன்னைக்கு பெட்டராக இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அடுத்த நாளுக்கு பிளான் பண்ணும்போது பெட்டராக பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா பிஸியாகவே நம்ம இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம பிஸியாக சில வேலைகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓய்வாக கூட இருக்கலாம். அதை யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி ஒரு குற்ற உணர்வு இல்லாத ஒரு லீஜர். இல்லைன்னா வேலையை பெண்டிங் வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு டிவி பார்க்கலான்னு உட்காந்திங்கன்னா குற்ற உணர்வு, ஐயோ அதை முடிக்காமல் நம்ம டிவி பார்க்குறோம். பொதுவாக வரணும், சில பேருக்கு வராது, பட் வரணும். அதனால நம்ம வேலைகளையும் முடிச்சிடணும், நமக்கு ஓய்வு நேரமும் கிடைக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா இந்த பிளானிங் ரொம்ப அவசியம். ஸோ பிஸியாக இருந்தால் மட்டும் போகாது, நமது வேலைகளையும் தகுந்த நேரத்தில் முடிக்க வேண்டும். யோசிச்சு பாருங்க, உங்களுடைய அனுபவத்தை கண்டிப்பாக எழுதுங்க.